தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து டெல்லிக்கு வந்து பிரதமரை சந்தித்த பிறகு இங்க திரும்பி இருந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாற்றம் வந்து தெரிகிறது. வெளிப்படையாக நம்ம நான் உங்ககிட்ட கேட்டுறேன், எந்த வழக்கு முக்கியமாக கருதப்பட்டது? செந்தில் பாலாஜி அந்த வழக்குல ரெண்டு டாஸ்மாக் விஷயத்துலதான் ரெண்டு இடி அதிகாரிகளை வந்து விசாரணை அதிகாரிகளை டெல்லி மாத்தி இருக்கு.
ஸோ இந்த டாட்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு புகை மண்டலம் வருகிறது. அது கண்டிப்பாக திமுகவுடன் உறவு என்று ஊர்ஜிதப்படுத்த முடியாவிட்டாலும் ஒரு கள்ள காதல் இருக்குதுங்க.
ம்
இந்த செந்தில் பாலாஜி கேஸ்லேருந்து தான்
ம்
அந்த விசாகன் இப்ப புதுசா வந்திருக்காரு ஒரு அமைச்சர் இந்த செந்தில் பாலாஜி இடத்துல, அவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குதுங்க.
ம் ம்
இந்த நூல் வந்துங்க, இந்த அனுமான் வாலு ஏதோ ஒரு ஒரு தம்பியை பாக்குதுங்க.
ம்
அந்த தம்பி யாருன்னு கேட்டா அந்த சார் யாரு, அந்த தம்பி ரெண்டும் ஒன்னா. நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால ஓட ஓட விட்டீங்க. மம்தா பானர்ஜியுடைய மாப்பிள்ளை அபிஷேக் பானர்ஜிய தலை தெறிக்க ஓட விட்டான், அமனமா ஓட விட்டான், கோமரத்தோட ஓட விட்டான், டொ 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 ஓடுறான்.
ம் ம்
இந்த பின்னணியில்
ம்
கடந்த நான்கு வருடங்களாக
ம்
ஏன் தமிழகத்தில் உட்கார்ந்திருக்காங்க, ஏன் யாரும் ஓடல?
ம் ம்
கூடிய விரைவில் enforcementdirectorate ஓட ஓட விடுவாங்க திருப்பியும் இதே அந்த அஞ்சு பேரை.
இல்ல, இப்ப Udhayanithi மருத்துவமனையில இருக்கிறதுக்கு காரணம் ரித்தீஷை தூக்க போறாங்கன்ற பயத்துலதான் படுத்துட்டு இருக்கிறாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக விசாகன் கொடுத்த அறிக்கையில் என்போர்ஸ்மெண்ட்
ம். துர்கா Stalin அம்மையார் வந்து அவங்களுடைய அந்த அவங்களுடைய நெட்வொர்க், அரசியல் நெட்வொர்க்கு பாரதிய ஜனதா கட்சி அணுக்கமானவர்களோட இருக்கிறதா சொல்ல வராங்கல்ல, இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்க என்ன கருதுறீங்க ஐயா?
அதே மாதிரி தமிழகத்தில் ஓட விட வேண்டும் என்று அமித்ஷா எட்டாம் தேதி அரைவல் அறைகூவல் விட இருக்கிறார் தமிழகத்தில்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். மதிப்புக்குரிய மூத்த பத்திரிகையாளர், டெல்லி அரசியல்ல மிக பெரும் சாதனைகளை திருப்புமுனையாக செய்தவர், முதன் முதலாக பல செய்திகளை இந்த இந்திய அளவு அரசியலுக்கு வெளி கொண்டு வந்ததுல முக்கியத்துவம் வாய்ந்தவர் ஐயா ராஜகோபாலன். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த முறை உங்களை நான் நேராக சந்திக்கிறதுக்காக இருந்தோம். திடீர் அவசர அழைப்பு, ஊர்ல இருந்து அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அதனால போயிட்டு தம்பி ராகவ உங்களோடு பேசியிருந்தார். நான் இன்னைக்கு உங்களோடு நேராக பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
முதல்ல ஒரு நல்ல சந்திப்பா இருக்குது இன்னைக்கு உங்களுக்கு.
Thank you, thank you, thank you sir.
ஆஹ் ஒரு முக்கியமான கேள்விகள் இருந்து நம்ம தொடங்குவோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து டெல்லிக்கு வந்து பிரதமரை சந்தித்த பிறகு இங்க திரும்பி இருந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாற்றம் வந்து தெரிகிறது. வெளிப்படையாக நம்ம நான் உங்ககிட்ட கேட்டுறேன். எந்த வழக்கு முக்கியமாக கருதப்பட்டது? செந்தில் பாலாஜி அந்த வழக்குல ரெண்டு டாஸ்மாக் விஷயத்துலதான் ரெண்டு இடி அதிகாரிகளை வந்து விசாரணை அதிகாரிகளை டெல்லி மாத்தி இருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? சுமூகமான உறவு திமுக பாஜக என்ற சுமூக உறவு இருக்கிறதா? அதனுடைய பின்னணியில் இது நடக்கிறதா நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Raavanaa பார்வையாளர்களுக்கும் ஐயா ஏகலைவனுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய மரியாதைகளை தெரிவித்துக் கொண்டு தாங்கள் கேட்ட கேள்விக்கு மூன்று பதில்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ம்.
பத்திரிகையாளனாக, அரசியல் விமர்சகராக எனக்கு குறைந்தது நாற்பது வருட அனுபவம் டெல்லி அரசியலை தவிர அதிகாரிகள் வட்டத்தில் இருக்கிறது ஐயா.
ம். ம். ம்.
enforcementdirectorate என்று சொல்லக்கூடிய அந்த அலுவலகத்தில்
ம்.
லீகல் செல் என்று ஒரு பிரிவு இருக்கிறது ஐயா.
ம்.
அதுல வந்து ஒரு இருபத்தஞ்சு அட்வொகேட்ஸ் வேலை செய்யறாங்க சார்.
ம்.
அந்த இருபத்தஞ்சு அட்வொகேட்ல எட்டு பேரு இந்த தமிழ்நாடு அந்த டாஸ்மார்க் வழக்குல விசாகன் என்பவர் சொன்ன ஒரு அபிடவிட், அதாவது அவர் சொன்ன ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுல அவங்க டேப் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, ஷார்ட் ஹேண்ட்ல எழுதியிருக்காங்க.
ம்.
அதை பார்த்துட்டு ஒரு நாற்பத்தெட்டு குறிப்பு வச்சிருக்காங்க ஐயா.
ம்.
அது எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த அனுமான் வால் இருக்குது பாருங்க, அனுமான் வால்,
சரிங்க.
அது வந்து நேர எங்க பெரிய இடத்துக்கு போகுதுங்க அது.
ம்.
அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஐயா முதலமைச்சர் மு க Stalin டெல்லி வந்திருந்தார்.
ம்.
கண்டிப்பாக அரசியல் பேசப்பட்டது என்றுதான் இப்பொழுது ஊர்ஜிதமாகிறது. எப்பேற்பட்ட அரசியல் என்றால், ஐயா Stalin வருவதற்கு ஒரு நாள் முன்னாடி தான் தங்கச்சி கனிமொழி நிர்மலா சீதாராமன் அமித்ஷாவை பாக்குதுங்க.
ம். ஆமாங்க, ஆமாங்க, நடந்தது. ஆ.
அதுக்கு போதாத குறைக்கு அன்னைக்கு சாயங்காலமே தாங்க ஒரு ஏழு நட்சத்திர ஹோட்டல்ல ஒரு முக்கிய புள்ளி ஒருத்தர் தங்கி இருக்காருங்க, குடும்பத்தில இருந்து வந்தவர்,
ம். தமிழ்நாட்டில இருந்து வந்தவர்.
தமிழ்நாடு முக்கிய குடும்பத்தில இருந்து இருக்கக்கூடிய ஒரு, நான் தான் உங்க போன வீடியோல சொன்னேனே, மகனுக்காக மாப்பிள்ளை மூலமாக மாமனார் செய்ததுன்னு சொன்னேன்.
சரி, சரி. ம். ம். ஆமா, ஆமா, பதிவு பண்ணியிருந்தீங்க.
மாப்பிள்ளை இருக்காருங்க அங்க.
சரி, சரிங்க.
அவர் யார் யார் பார்த்தாருன்னு தெரியாதுங்க. ஆனா நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்தப்ப ரொம்ப குஷியா இருந்தாங்க நம்ம கனிமொழி.
ம். ம்.
அது மற்ற நாளே பறந்து போயிட்டாங்க வெளிநாட்டுக்கு.
ம்.
ஸோ இந்த டாட்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு புகை மண்டலம் வருகிறது. அது கண்டிப்பாக திமுகவுடன் உறவு என்று ஊர்ஜிதப்படுத்த முடியாவிட்டாலும் ஒரு கள்ள காதல் இருக்குதுங்க.
ம். பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் ஒரு கள்ள காதல் இருக்குன்றீங்க.
எனக்கு அது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுங்க. ஆனா அவங்க வந்து அந்த இந்துத்துவ கைவிட மாட்டாங்க, இவங்களும் திராவிட நாடு கைவிட மாட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரும் ஒரு நிழல் யுத்தம், ஷேடோ வார் நடக்குதுங்க.
ம். ம்.
இதில் கண்டிப்பாக தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி நானும் குறிப்பிட்ட மாதிரி இரண்டு மூத்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் இன்னும் ஒரு வருடம் அவர்களுக்கு பணி இருக்கும் சமயத்தில் ஏன் அவர்களை தற்காலிகமாக வேலை நீக்கம் செய்ய வேண்டும் செந்தில் பாலாஜி கேஸ்ல இருந்து?
ம். இல்ல, அதுதான் இப்ப கேள்வி, என்ன காரணமாக இருக்கும்?
அதான் கள்ள உறவு, கள்ள காதல்,
அப்ப இவர்களுக்காக தான் அவர்கள் மாற்றப்படுகிறார்களா?
அப்படிதான் டெல்லியில தெரியுதுங்க. ஆனா அதுக்கு நம்ம எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ண முடியாது ekalaivan.
ம். ம், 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 ம். புரியுது, புரியுது, புரியுது.
ஏதோ நூல் ஒன்று வருதுங்க, அப்படி காத்தாடி போடுறாங்க, அப்படி கிடு கிடு கிடுன்னு.
ம், ம்.
அது எங்க டீல் ஆகுதோ தெரியாது.
<laughs> தெரியுது. ஆனா இந்த ரெண்டு முக்கிய அதிகாரிகள் இன்னும் ஒரு வருஷம் அவங்களுக்கு இருக்கு, ஆனாலும் மாற்றப்படுகிறார்கள் அப்படின்றப்ப ஆஹ் அதுதான் குறிப்பா.
இந்த கே இந்த கேஸ்ல இந்த கேஸ்ல
அப்ப ஒரு டெல்லி வந்துட்டு வந்ததனுடைய நோக்கம் நிறைவேறுகிறதா அப்படின்ற கேள்வி.
இது அதை தவிர அது தவிர இன்னொரு ரகசியம் நான் பத்திரிகையாளனாக சொல்லுவது, இந்த செந்தில் பாலாஜி கேஸ்ல இருந்து தான்
ம். ம்.
அந்த விசாகன் இப்ப புதுசா வந்திருக்காரு ஒரு அமைச்சர் இந்த செந்தில் பாலாஜி இடத்துல, அவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குதுங்க.
ம். ம்.
இந்த நூல் வந்துங்க, இந்த அனுமான் வாலு ஏதோ ஒரு ஒரு தம்பியை பாக்குதுங்க.
ம்.
அந்த தம்பி யாருன்னு கேட்டா அந்த சார் யாரு, அந்த தம்பி ரெண்டும் ஒன்னா இல்ல ரெண்டா தெரியலீங்க.
ம். <laughs> புரியுது. சார் மேட்ரு இதுக்குள்ள வருது.
இதெல்லாம்
ம்.
தம்பி வராது அங்க, சாருங்கிற போர்வை போய் தம்பி ஆயிட்டார் அவர் இப்போ.
ம், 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 ம்.
இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மாண்புமிகு பிரதமர் ஏதோ ஒரு காரணத்தை, சார் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார், நான் வந்து இந்திய அரசியலில் குறைந்தது ஒரு இருபது பர்சன்ட் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், மீதி எண்பது பர்சன்ட் தெரியாதுங்க.
ம். ம், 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 ம்.
தொடர்ந்து நாடாளுமன்றத்தை நான் நாற்பது வருடம் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேங்க பல பத்திரிகைகளுக்கு.
ஆமா தெரியும், ரொம்ப அனுபவம். ஜெயின் ஜெயின் கமிஷனுடைய அறிக்கையை முதல்ல வெளியே கொண்டு வந்து பெரிய சர்ச்சையாக்குனது நீங்க, கரெக்டுங்களா?
ஆமா ஆமா, அந்த பெரிய அது வந்து எவ்வளோ பண்ணி அதுல வந்து ஒரே ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க ekalaivan,
ஆ, ஆ. ம். ம்.
நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால ஓட ஓட விட்டீங்க,
ம்.
மம்தா பானர்ஜியுடைய மாப்பிள்ளை அபிஷேக் பானர்ஜிய தலை தெறிக்க ஓட விட்டான், அமனமா ஓட விட்டான், கோமரத்தோட ஓட விட்டான், டொ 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 ஓடுறான்.
ம். ம்.
இங்க நீங்க பாம்பேக்கு போனீங்கன்னா உத்தவ் தாக்கரே பையன் ஆதித்ய தாக்கரேவை பேண்ட் அவுத்து விட்டான்வ.
ம். ம்.
இதெல்லாம் போட்டோம்.
ம்.
நீங்க வந்து ஜார்க்கண்ட்ல இருக்காரு பாருங்க, சிப்பு சோரேனுடைய மகன் ஹேமந்த் சோரேன்,
ஆமாங்க, ஆமாங்க.
தலையை காணும் தொப்பியை காணும்னு ஓடுறாரு அவரு.
சரிங்க.
இந்த பின்னணியில்
ம்.
கடந்த நான்கு வருடங்களாக
ம்.
ஏன் தமிழகத்தில் உட்கார்ந்து இருக்காங்க? ஏன் யாரும் ஓடல?
இல்ல, அதுதான் கேள்வி. இப்ப நீங்க சொல்லக்கூடிய இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மம்தா, அல்ல, அதுதான் இப்ப அங்க மம்தா பானர்ஜியினுடைய மகன் மருமகன், இன்னொரு இங்க இருக்கக்கூடிய மகன் மருமகன், நீங்க சொல்றதெல்லாம் புரியுது.
அது நீ ஐயா நீ ஐயா நீங்க பதில் சொல்லுங்க அதுக்கு.
அவங்க எல்லாம் இப்ப சிறைக்கு அனுப்பி ஓட ஓட மிரட்டுனதெல்லாம் நடந்திருக்கிறப்ப இங்க வந்து எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்ல வரீங்க. ஆனா இங்க எதுவுமே ம்.
நடக்கல நடக்கல. ஆனா எனக்கு சந்தேகம் எனக்கு சந்தேகம் இது ஒரு கள்ள காதலா, இல்ல நிஜமாவே காதலா, இல்ல மோதலா, திரைமறைவு சண்டையா, நிழற் சண்டையா, இல்ல ரெண்டு பேரும் திட்டிக்கிறாங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்களா, ஏதோ நடக்குதுங்க.
ம்.
ஆனா ஒண்ணு ஒன்று நிச்சயம், திமுகவுக்கு எதிராக பாஜக செயல்படும். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டை கொண்டு வரணும்னு ஆசையா இருக்காங்க. இது ஒரு செக்ஷன் ஆஃப் bjp. ஆனா ஒரு செக்ஷன் bjp கை கை
இல்ல அதான் புரியுது. இல்ல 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 இப்ப ஐயா உங்க அனுபவத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு விதமான கருத்தை வைக்கிறீங்க. ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக ஒரு பத்து பதினஞ்சு சீட்டுக்குள்ளதான் வைப்பாங்கன்ற மாதிரியான ஒரு ஒரு கருத்தை சொல்றீங்க ஐயா. இன்னொன்னு நீங்க என்ன சொல்ல வரீங்க, இங்க வந்து என்ன பாத்தீங்கன்னா ஒரு கள்ள உறவுல இருந்துகிட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி பல மாநிலங்கள்ல இதே வழக்கு டாஸ்மார்க் டெல்லி கெஜ்ரிவால்ல உள்ள இருக்கிறாரு. ஆனா இங்க எதுவுமே நடக்க மாட்டிருக்குது. இவங்களுக்கு ஒண்ணுமே நடக்குது. இதே மதுபான ஊழல் ஆந்திராவுடைய அவங்க அவரு தங்கச்சியை வந்து கைது பண்றாங்க, இங்க ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. இப்படி பல காரணங்கள் வந்து நீங்க ஒப்பிட்டு பேசும்போது மிகப்பெரிய வலுவான ஒரு உறவு உங்களுக்குள்ள இருக்கிறதா தெரியுது. கரெக்டுங்களா? அப்படி இருக்கும்போது என்ன நடவடிக்கை எடுப்பாங்க இவங்க?
சார் ஒன்னே ஒண்ணு ஏற்கனவே நான் வந்து டெல்லியில இருந்து நான் பேசுறேன்.
ம்.
எனக்கு வந்துங்க துரைமுருகன் இதுல கேஸ்ல தமிழ்நாடு அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அந்த அஞ்சு கலெக்டரை கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. மணல்வாரி கொள்ள கணக்குல கணக்குல சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க அவங்களை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
ம். ம். ஆமாங்க.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொன்னாங்க எங்க கிட்ட ஆதாரம் இருக்குது, இந்த அஞ்சு பேர் தான் கனெக்டன் கனெக்ஷன்.
ம். ம்.
அப்புறமா வந்து நம்ம துரைமுருகன் கிட்ட சென்னையில் இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அந்த செயலாளரை நாங்கள் இது எக்ஸாமின் பண்ணோம்னுட்டு சீஃப் செக்ரட்டரி ஆர்டர் போடுறாருங்க, எந்த ஐஏஎஸ் ஆபீசர் போகக்கூடாதுன்னுட்டு.
ஆமா. ம்.
எல்லாம் முடிஞ்சுதுங்க. ஒரு ஆறு மாசம் ஓடிச்சுங்க அந்த ரீலு.
ம்.
கடைசியில துரைமுருகனும் ஜெகத் ரட்சகனும் டெல்லிக்கு வராருங்க.
ம்.
அது யாரை பார்த்தாங்களோ என்ன மாயையோ, நம்ம ஊர்ல எல்லாம் இந்த மலையாள இதெல்லாம் ஒரு பொம்மையை வச்சு க கரியை பூச்சி விட்டாங்கன்னா போயிடும்.
ம்.
அது
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
ஏதோ நடக்குதுங்க, என்னன்னு தெரியலைங்க. அது அப்படி அப்படியே அப்படி அப்படியே தொங்குதுங்க.
ம். ஆ, ஆ, இப்ப மணல் விடயத்துல வந்துட்டு முக்கியமான அதிகாரிகள்லாம் மணல் குவாரி விஷயத்துல வந்து இடி விசாரிச்சது, நீதிமன்றமும் அதெல்லாம் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு தான் சொன்னது.
இதெல்லாம்
டாஸ்மாக் விஷயத்துல வந்து அதிகாரிகளை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கு, பாத்தீங்களா?
பார்த்தேன் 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 பார்த்தேன்
அது அப்ப என்ன என்ன நடக்குது திமுக? ஆனா இங்க Stalin சொல்றாரு, பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய நேர் எதிரி, இப்ப கூட சொல்றாரு, இப்ப கூட சொல்றாரு, நாங்க மோடியாவது மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு Udhayanithi யும் சொல்றாரு.
பாஜக சொல்றாங்க. ஆனா ஆனா அவர் ரித்தீஷ்க்கு பயந்து ஏன் படுத்துன்னுட்டாரு, உடம்பு சரியில்லாத.
ம்.
ஏன் சார் அவன் இன்னும் சொல்றான் சார், எழுதி வச்சுங்க ekalaivan, கூடிய விரைவில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஓட ஓட விடுவாங்க திருப்பியும் இதே அந்த அஞ்சு பேரை.
ம். ம்.
நான் வந்து திமுகவுடைய வளர்ச்சியில் மிக மிக நெருக்கமாக பார்த்தவன் என்னுடைய மரியாதைக்குரிய தந்தை ஜாம ராமபத்ரன் மூலமாக ராஜாஜி பணிபுரிந்ததனால் அஞ்சு பேர் அண்ணாதுரை இன்ட்ரோடியூஸ் பண்ணாருங்க nineteen sixty five sixty six sixty செவன்லங்க.
ம், ம், ம்.
அதுல முக்கியமா இருந்தது நாவலர் நெடுஞ்செழியன், கே ஏ மதியழகன், அதுக்கப்புறமா வந்து பாவு சண்முகம், ஏ கோவிந்தசாமி, என் வி நட்ராஜன் பால நான் பார்த்திருக்கேங்க.
ம். ம். ம்.
சீபா ஆதித்தனார் வந்து ஸ்பீக்கரா போட்டாங்க, அவன் மந்திரியா இருந்துக்கு வந்ததுங்க, டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருந்தாருங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்து அஞ்சு பேரை தயார் பண்ணாரு அண்ணாதுரை.
ம்.
ஆனா Stalin வந்து Stalin வந்து இது கருணாநிதி வந்து Stalin கிட்ட அந்த திமுகவை கொடுக்கச்ச அவர் அஞ்சு பேரை தயார் பண்ணலைங்க.
ம், ம்.
ஆனா Stalin Udhayanithi கிட்ட திமுக கொடுக்கச்சு அஞ்சு பேரை தயார் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கும் திராவிடத்துக்கும் திராவிட மாடலுக்கும் ஈவி ராமசாமி நாயக்கருக்கும் அந்த திராவிட கொள்கைகளுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது யாரு கேட்டீங்கன்னா ரித்தீஷ் ரித்தீஷ் அந்த என்ன பாஸ்கரன்
சம்பந்தமே இல்ல. சரி, சரி. ஆகாஷ், பாஸ்கரன், ஆகாஷ்.
பாஸ்கரன், அப்புறமா வந்து விக்ரம் ஜூ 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 ஜூ, இவங்கெல்லாம் யாருக்கு?
ம்.
இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் திராவிட பாரம்பரியக்கு பாரப்பட்டாங்களா சார்?
ம்.
சோ ஆக மொத்தம் அஞ்சுக்கு ஈடிக்கு நீ பயப்பட வேண்டாம், மோடிக்கு பயப்பட வேண்டாம், இந்த ரித்தீஷை தூக்க போறான்ட்டு படுத்துனுட்டு இன்னது அது பயம் இல்லைங்களா சார்?
ம். இல்ல, இப்ப Udhayanithi மருத்துவமனையில இருக்கிறதுக்கு காரணம் ரித்தீஷை தூக்க போறாங்கன்ற பயத்துலதான் படுத்துட்டு இருக்கிறாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக விசாகன் கொடுத்த அறிக்கையில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கக்கூடிய லீகல் செல்லுல நிறைய பாயிண்ட்ஸ் வருதுங்க ekalaivan.
ம். ம். Udhayanithi க்கு எதிராக.
அது நான் சொல்ல மாட்டேன், குறிப்பு ஒரு புள்ளிக்கு எதிராக.
ம். ம்.
ஏன் சார் என்னைக்கா நீங்க பார்த்திருக்கீங்களா அவனுடைய எஸ்எம்எஸ் போட்டுட்டு பிரிண்ட் அவுட் வெளில போடுறது எவனா பார்த்திருக்கீங்களா சார்? அதுல தம்பி தம்பி எப்படிங்க வருது?
இல்ல, இது ஆ, ஆ, ஆ.
அது போட்டது Udhayanithi ஆளுங்களா, இல்ல வந்து அந்த ரித்தீஷுடைய வீடுங்களா, இல்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் காரனா தூக்கி போட்டானா? இது மூணு பேர் தானே இருக்கும்.
ம். ஆமா.
ஏகலைவன் ராஜகோபால் போட்டிருக்க முடியாது.
முடியாது, முடியாது.
எவனோ தூக்கி போட்டான், அதை தூக்கி போட்டு அள்ளின்னு போட்டானுவ.
ம்.
ம்.
அதில் தம்பி தம்பின்னு வருது. யார் இந்த தம்பிங்க? நீங்களே சொல்லுங்களேன்.
விசாரணையில அதான் வருது வருது விசாரணையில வருது. சரி.
அந்த விசாரணை பார்த்துதான் அந்த விசாகன் விசாரணையில் வரக்கூடிய விசாகன் எல்லாத்தையும் சொல்லிட்டாருங்க.
ம். ம்.
நீங்க சுப்ரீம் கோர்ட் வந்து தடை பண்ணி இருக்கலாம், நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு மரியாதை தருகிறேன்.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் வந்து டாஸ்மார்க் ஊழியர்களை விசாரிக்காதே என்று தடை செய்திருக்கிறது தவிர ரிதீஷை கைது செய்யவோ விசாரணை செய்யவோ தடை போடல.
போடல போடல. ஆமா.
இன்னொன்னுங்க இன்னொன்னுங்க தமிழ்நாடு பத்திரிகைக்காரன் ஊடகங்களுக்கெல்லாம் விட்டு நான் நிறைய ஸ்டோரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் ஒரு பத்திரிகைக்காரங்கிறதுனால.
ம், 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 ம்.
ஏதோ கோயம்புத்தூர் ரோட்ல பதிமூணாவது மாடியில பூட்டு போட்டாங்கன்னு சொன்னாங்களே,
ம்.
பதி பதிமூணாவது மாடியில பூட்டு போட்டிருக்காங்கல்ல, லாக் பண்ணிருக்காங்கல்ல, சீல் வச்சுட்டாங்களே, இடி இடி அதை சுப்ரீம் கோர்ட் திறக்க சொல்லிச்சா?
ம். ம்.
ஏன் திறக்கல இது வரைக்கும்?
ம்.
அது உள்ள திறந்தீங்கன்னா நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் உள்ள உள்ள போனாங்கன்னா அங்க நடக்கக்கூடிய லீல எல்லாம் வெளில வந்துரும்.
ம். ஏன் அதை வெளியில கொண்டு வரதுல என்ன தயக்கம்? ஏன் அதை இல்லாம வச்சிருக்காங்க?
தெரியலையே, தெரியலையே.
அதான் தெரியல.
அங்க
எ- எல்லாம் எல்லாம் மாயமா இருக்குதுன்றீங்க.
இல்ல இல்ல அங்கதானே எனக்கு என்னவோ சந்தேகம் வருதுங்க. நான் வந்து ஒரு பத்திரிக்கையாளர்னால சந்தேகப்படுறேங்க.
ம்.
நான் சந்தேகம் தப்பா இருக்கலாங்க, ஆனா பொதுமக்களும் சந்தேகப்படுறாங்களே.
சரி. ம். பொதுமக்கள் இப்ப பாரதிய ஜனதா கட்சியை திமுக நேரடியா எதிர்க்கல, மறைமுகமா தான் எதிர்க்குது அப்படின்றது எல்லாருமே சும்மா அது ஒரு டிராமான்றது நல்லா தெரியுது. நீங்க சொல்லக்கூடிய இவ்வளவு காரணங்கள் இப்ப வந்து Udhayanithi மருத்துவமனையில படுத்துக்கிறதுக்கு ரகசியமே இதுதான் காரணம், விசாகன் கொடுத்த வாக்குமூலம் தான் காரணம், விரைவில் ரித்தீஷ் வந்து தூக்க போறாங்க, அந்த காரணம் தான் நீங்க சொல்ல போறதுதான் இப்ப அதிர்ச்சியா இருக்கு.
சார் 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 ஒன்னே ஒண்ணு ஏகலைவன், அது லீகல் செல்லில் இருக்கக்கூடிய எட்டு மூத்த வழக்கறிஞர்கள் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அபிடவிட்டுக்கு பாயிண்ட் ஷேர் பண்றாங்க. One two three four five சிக்ஸ்ன்னு
ம்.
அதுல எல்லாம் வருதுங்க.
ம்.
அதை சிபிஐ என்ன பண்ணுவான், என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆயிட்டு என்ன பண்ணுவான் தெரியுமோ?
சரி.
சீல்டு கவர்ல கொடுக்குறது, சீல்டு கவர்ல கொடுத்துருவான் சுப்ரீம் கோர்ட்ல.
சரிங்க.
அந்த சீல்டு கவர்ல கொடுத்தா நம்ம அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நான் சொல்லிக்கிறேன், நீதி அரசர்கள் அந்த ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முடிச்சு போடுறதுங்க, எங்கேயோ ஒரு டச் பாயிண்ட் பண்ணுதுங்க, ரெண்டு ஒயர் இப்படி போகுது, நடுவில் பண்ணி ஸ்பார்க் வருதுங்க.
ம். ம், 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 ம். சரி, உங்களுடைய டெல்லி உங்களுடைய அனுபவத்துல வந்து ஒரு சந்தேகம். இப்ப கிச்சன் கேபினட்னு சொல்றாங்கல்ல, துர்கா Stalin அம்மையார் வந்து அவங்களுடைய அந்த அவங்களுடைய நெட்வொர்க், அரசியல் நெட்வொர்க்கு பாரதிய ஜனதா கட்சி அணுக்கமானவர்களோட இருக்கிறதா சொல்ல வராங்கல்ல, இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்க என்ன கருதுறீங்க ஐயா?
அதுக்கு வந்து எனக்கு எனக்கு என்ன ஒன்றும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்க ஜெயகலவன். எனக்கு என்னவோ வந்து சாமி குளம் கும்பிட போடுறது, ஐயரை வச்சு பூஜை பண்றது, மணி அடிக்கிறது, இதெல்லாம் பார்த்தா ஒரு ஒரு ஹாஃப் இந்துத்துவா சாஃப்ட் இந்துத்துவா ஆயிடுச்சே தவிர, ஓப்பனா ஜெயலலிதா சொன்னாங்க நைன்டீன் Two thousand fourteen two thousand nine எலெக்ஷன்ஸ்ல எல்லாம் அதிமுக தேர்தல் அறிக்கையில் ராமர் கோவிலை கட்டுவதை வரவேற்கிறேன், நாங்கள் சப்போர்ட் பண்றோம்னு ஓப்பனா சொன்னாங்க ஜெயலலிதா.
ம். ம். ம்.
ஆனா துர்கா Stalin ஓப்பனா சொல்லாத ராமர் கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க, அந்த குடத்துக்கு போறாங்க, யோகி ஆதித்யநாத்தை பாக்குறாங்க.
ம். ம்.
அங்க அங்க ஒரு இது நடந்து பாருங்க, நம்ம கும்ப மேளா ரெண்டாம் பேர்த்த போய் குடும்ப குடும்பம் வந்துட்டாங்க.
ம். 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 அதான் அதான்
இலா கணேசன் இலா கணேசன் கவர்னருடைய எண்பதாவது வயதுக்கு இந்த அம்மா பரிசு பொருள் எடுத்துன்னு போகுதுங்க.
போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
வாங்க வாங்குறாங்க வாங்குறாங்க வாங்குறாங்க.
ம். இதெல்லாம் எதை காட்டுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க அரசியல் அனுபவம் உங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு
என்னை கட்சியை என்ன வேணா பண்ணிக்கோ, என் குடும்பத்தை காப்பாத்திரு, அவ்வளவுதான். அதான் ஒரு வேண்டுகோள்.
இதான் இப்ப அவங்க அவங்களுடைய ஒத்த நோக்கம் இதுதான் இப்ப. சரி, இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு amit shah வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு, அந்த பயணம் குறித்த பின்னணி எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதாவது கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அவர் அவர்
என்ன நடக்கும் என்ன நடக்கும் எதற்காக இந்த பயணம்?
அவர் திமுகவை தோற்கடிக்க வேண்டும், திமுக இருக்கக்கூடிய இது வந்து சிங்கிள் டிஜிட்ல கொண்டுடணும்ட்டு அவங்க அமித்ஷாவை நான் நேர தெரிஞ்சவங்க, ரொம்ப நெருக்கமா பழகிருக்குங்க.
ம்.
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல.
ம்.
அவர் வந்து அரெஸ்ட் ஆயிருந்த போது அருண்ஜேட்லி வீட்டுல வந்து உட்காந்து பாருங்க, எப்ப பார்த்தாலும் நான் அப்ப நிறைய பார்த்துருக்கேங்க. அவருடைய அணுகுமுறைகள் இந்தியாவிலேயே ரொம்ப ரெண்டு மோஸ்ட் டேஞ்சரஸ் பர்சன்ஸ் இருக்காங்கன்னா ஒண்ணு நரேந்திர மோடி, ஒண்ணு அமித்ஷா.
ம். <laughs> சரி.
இப்ப இப்போ அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஓட ஓட விட்டாங்க.
ம்.
அதே மாதிரி தமிழகத்தில் ஓட விட வேண்டும் என்று அமித்ஷா எட்டாம் தேதி அரைவல் அரைகூவல் விட இருக்கிறார் தமிழகத்தில் நாளை மறுநாள் மதுரையில் வந்து.
ம்.
அந்த மதுரையை செலக்ட் பண்ணது அமித்ஷா தாங்க.
ம்.
அந்த இடத்துல நீங்க எங்க திமுக போறோம் அங்கெல்லாம் ஓட விடுன்னு அவரே சொல்றாருங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமித்ஷா வந்து அவருடைய ஒரே ஒரு ஒன்லி அஜெண்டா, இந்த Udhayanithi stalin வந்து இந்துத்துவாவை கொரோனான்னு சொன்னான் பாரு, அவனை ஓட விடணும் தான், வேற ஒண்ணு ஈடியா பீடியா மேடியா ஒண்ணுமே கிடையாது. மீதி இதுதாங்க ஃபோக்கல் பாயிண்ட்.
ம். இல்ல அந்த மாதிரி இல்ல, அப்படி எதுவும் தெரியலையே உங்களுக்கு. பாத்தீங்கன்னா இப்ப எந்த பொதுக்குழு திமுக அவங்க வந்து மதுரையில் கூட்டினாங்களோ அதே இடத்துல அமித்ஷா வரப்போறதா நீங்க சொல்ல வரீங்க, ஓட ஓட போறாருன்னு சொல்ல வரீங்க. ஆனா இது வரைக்கும் நடந்ததை பார்த்தா ஒரு சுமூகமான உறவு பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் போற மாதிரி தானே தோணுது. ஒண்ணுமே நடக்கலையே. எல்லாமே பார்த்தா இடி அதிகாரிகளை மாத்திட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி துரைமுருகனும் ஜெகத் ரட்சகனும் டெல்லியில வந்து தங்கிட்டு வராங்க, அப்படியே அமைதியாகுது. அங்க போய் அமித்ஷா வந்துட்டு இந்த மாதிரி
ஏன் சார் ஏகலைவன் ஏகலைவன் நீங்களும் பத்திரிக்காரனா இருந்திருக்கீங்க, நானும் பத்திரிக்காரனா இருந்திருக்கேன், நோண்டி நோண்டி பழக்கம்.
ஆ, ஆ.
நீங்க ஒரு சைடு பாஜக ஒண்டி சொல்றீங்க சார், திமுக போட்ட தீர்மானத்தை ஏங்க மோடியை பத்தி ஒரு வார்த்தை இல்ல?
ம், ஆமா. ஆ. சரியான கேள்வி. ஆ.
நீ கேளுங்க, நீ கேளுங்க. ஏன் சார் இதே பொது முன்னாடி இந்த பொதுக்குழுல போடா வாடா ஏக வச்சனத்தை பேசினாங்களே, நீயாடா வாடா டாய் அப்படின்னு அது எழுதக்கூடாத உச்சரிக்க கூடாத வார்த்தைகள்லாம் பேசினாங்களே.
ம். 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 ம்.
இப்ப எங்க சரணடைஞ்சார்கள்?
ம்.
அந்த பாஜக
இப்ப இப்ப இவங்க இப்ப இப்ப இவங்க Stalin வந்து இப்ப சரணடைஞ்சிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
சார் ஒன்னே ஒண்ணு சார், என்னை பொறுத்த மட்டும் எனக்கு என் பையன் முக்கியம், என் மாப்பிள்ளை முக்கியங்க.
ம்.
என்னை பொறுத்த மட்டும்.
ம்.
மீதி என்ன ஒண்ணு ஏற்கனவே கெட்டு போச்சு எனக்கு என்னாச்சு?
இப்ப துரைமுருகன்
ராவணா எப்படி போட்டு என்னாச்சு?
ஆ.
ராவணா வந்து நீங்க ஒண்ணு என்ன ஒண்ணா ஆயிட்டோம். எனக்கு என் மாப்பிள்ளை முக்கியங்க.
ம்.
எனக்கு ராஜகோபாலங்க சொல்றேன்.
இப்ப இந்த கட்சிக்கு துரைமுருகன், பொன்முடி, ஒன்னு ஜெகத் ரட்சகன் இப்படி சீனியருங்களாம் முக்கியம் கிடையாது. அப்ப அவங்க காப்பாற்றப்பட வேணாமா?
இல்ல அப்படின்னா ஏன் Udhayanithi கீழ் சீட்ல உட்கார வைக்கிறாங்க மதுரையில?
ம். ஏன் உட்கார வச்சாங்க?
ஏங்க ஒரு கட்டடம் இல்ல? ஏன் ஒரு கட்டடம் இல்ல, ஒரு போஸ்டர் இல்ல?
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க அது?
எங்க தாத்தாவுடைய பிறந்த நாளைக்கு, நூத்தி ரெண்டாவது பிறந்த நாளைக்கு பேரன் வந்து அங்க போய் மரியாதை செலுத்தவில்லையே.
ம்.
உங்களுக்கு மூக்கு மூக்கு சளி தான் முக்கியமா? மூ மூஞ்சில ஒரு மாஸ்க் போட்டு போகலாம். கொரோனா போது போனீங்களே.
ம். சரி, என்ன காரணம்? ஏன் அவர் பதுங்கி இருக்கிறாரு? அவருக்கு ஏன் அந்த கீழ் சீட்டு கொடுத்தாங்க? ஏன் அவர் பதாகையெல்லாம் வைக்கல? என்ன காரணம்?
அந்த திமுக என்கிட்ட ஒரு திமுக எம்பி சொன்னதை நான் உங்களுக்கு சொன்னேன், அந்த பேர் சொல்ல மாட்டேன்.
இதுக்கெல்லாம் பின்னணி?
அவங்க அவங்களுக்குள்ள தாக்கம் இருக்குதுங்க.
ம். யாரு அந்த திமுக?
இப்ப பாருங்க, நீங்க நீங்க வந்து bjp யே திட்டுறீங்களே, ஏங்க திட்டுறீங்க ஏகலைவன்? நீங்க திமுக வந்து ஏங்க தீர்மானம் போடல?
ஆ. ம்.
தீர்மானத்தை எழுதும் போது அந்த நரேந்திர மோடிக்கு வந்து ஒரு ஒரு போன ஜெனரல் கவுன்சில் மீட்டிங்ல கண்டபடி திட்டிருக்கீங்க.
ம்.
அந்த ரூபாயை மாத்திரேன்னு ரூபா வந்து ராவா போட்டேன், அப்புறமா வந்து ஹிந்திக்கு பண்றெல்லாம் அசம்பிளியில பேசினீங்க.
ம்.
கட்சி கூட கொடுத்த ஒண்ணுமே பண்ணல.
ம்.
அதை தவிர எல்லாத்த விட முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு இந்த இந்த ஒரு சூழல் நடக்கிறதோ டெல்லியில், டெல்லி வந்து ஒரு விசித்திரமான பூமிங்க,
ம். ம்.
சூழல் சூழ்ச்சிகள் நிறைந்த பூமிங்க.
ம்.
ஒரு ஒரு போன் பண்றாரு,
ம்.
அந்த போனை பார்த்த உடனே எங்க அண்ணா கிட்ட பேசிருங்கிறாங்க தங்கச்சி. அந்த போன் பண்றது மந்திரி,
ம். ம்.
தங்கச்சி அண்ணா கிட்ட சொல்லுது, எங்க மாதிரி போன் வரும், அஞ்சு நிமிஷத்துல போன் வரும், இந்த நம்பர்ல இருந்து வரும்னுட்டு.
ம்.
அவங்க ஓகேன்னு வர்றாரு அண்ணாச்சி அங்கேருந்து. இந்த அம்மா வெளிநாட்டு கிளம்பி போயிடுது.
ம். ம்.
டி ஆர் பாலு இல்லையா, ஏ ராஜா இல்லையா, வேற யாரு எம்பி இல்லையா, ஏன் கனிமொழியை வந்து செலக்ட் பண்றீங்க? ஒரு பக்கத்துல வந்து Udhayanithi தூக்கி விட்டுட்டு இன்னொரு பக்கத்தை கனிமொழி தூக்கி விட்டுட்டீங்களே.
ம்.
அதை பார்த்து தாங்க எதுவோ உள்ள புகை புகையுதுங்க. ஆனா என்ன புகைச்சுன்னு தெரியலீங்க.
இல்ல, ஒரு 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 எம்பி என்கிட்ட சொன்னதை நான் சொல்லட்டுங்களான்னு சொன்னீங்களே, அது என்ன சொன்னார் உங்ககிட்ட?
இந்த ஏன் கீழே உட்கார வச்சாங்க, ஏன் தீர்மானம் போடல, அப்புறமா வந்து ஏன் படுத்துன்னுட்டாரு,
ம். ம். என்ன சொன்னாரு அதுக்கு? என்ன சொன்னாரு அவரு? என்ன சொன்னாருங்க?
அது புரிஞ்சுக்கணும். அது நான் என்ன சொன்னாலும் ஓப்பனா சொல்ல முடியாதுங்க, அது தப்புங்க. அது ஏன்னா என்கிட்ட ஒரு இரு
அது இல்ல, ஒரு ஒரு கோடிட்டு காட்டலாம்ல, இதுதான் அப்படின்னு ஒரு கோடிட்டு காட்டலாம்ல, அது சொல்ல வரேன். ம்.
அது அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நானு ராஜகோபாலனுக்கு என்னுடைய மகன் முக்கியம், ராஜகோபால் என்னுடைய மாப்பிள்ளை முக்கியம், அவ்வளவுதாங்க.
ம். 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 இதுதான் அரசியல்.
இது ஏகலைவன் எக்கடு பெட்டு போனா எனக்கு என்னாச்சு, இல்ல ராவணால வந்தா என்னாச்சு, வராட்டா என்னாச்சு, எவன் நன்னா இருந்தா என்ன, எவன் கெட்டு போனா என்ன, என்ன தொடாத நீ.
ம். இப்ப நீங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சுமூக உறவு ரெண்டு பேருக்குள்ள வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி திமுக ஒரு கிட்டத்தட்ட எதுவுமே பாதிப்பு இல்லாத அளவுக்கு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பகுதி வருது. ஆனா அதே நேரத்துல அமித்ஷா வருகை வந்து ஒன் டிஜிட்ல திமுகவை வைக்கணுன்ற நோக்கத்தோட தான் வராருன்றப்ப ரெண்டு பொருத்தம் இல்லைல்ல.
இல்ல பொருத்தம் பொருத்தம் அதுதான் நான் அரசியல் பண்றாங்க சார்.
ம், ம், ம்.
நீங்க தீ நீங்க பாஜகவை திட்டி திட்டியே பிரயோஜனம் இல்லைங்க சார். நீங்க வந்து you must see from the other side of the coin. ஒரு இன்னொரு சைட்ல இருந்து நீங்க பார்க்கணும்.
ம்.
நீங்க காதல்ங்கிறது ஒரு சைடு இல்லைங்க, ரெண்டு சைடுல வந்தா தானே மீட்டிங் பாயிண்ட்.
சரி.
என்னை பொறுத்து மட்டும் பாஜக கண்டிப்பாக, நான் ரெண்டு பேர் ரெண்டுத்தையும் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம்.
ஒரு பத்திரிகையாளனாக நான் பார்ப்பதை கேட்டதை ராவணா தொலைக்காட்சிக்கு இருட்டடிப்பு செய்யாமல் ஏகலைவன் மூலமாக செல் சொல்லிக் கொள்வது ஒன்று.
ம்.
ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்று சொன்னால், தனிப்பட்ட கருத்தை கண்டிப்பாக அமித்ஷா வருகைக்கு அப்புறம்
ம். ம்.
ஜூலை மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்தில், செப்டம்பர் மாதத்திற்குள் கண்டிப்பாக ஒரு மாபெரும் மாற்றம் தமிழக அரசியலில் வரும் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கைங்க.
ம். ம். இதை குறிச்சு வச்சுப்போம், என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இறுதியா வந்து ஒரு கேள்வி, கனிமொழி வந்து வெளிநாட்டுக்கு பயணம்னு சொல்லியிருந்தீங்க. பாகிஸ்தான் இந்தியா வார பத்தி இந்திய தரப்பினுடைய நியாயத்தை உலக நாடுகளிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக கனிமொழி போயிருக்கிறாரு. அவங்களுக்கான முக்கியத்துவம் எப்படி இருக்குதுன்னு பார்த்திருக்கிறோம். டெல்லியில அவங்களுடைய இருப்பு, அதாவது அந்த அரசியல் அந்த இருப்பு எப்படி இருக்கு? ஏன் கனிமொழியை செலக்ட் பண்றாங்க? கனிமொழி ஏன் அதில் அனுப்பணும்?
பாஜகவிற்கு இன்றல்ல நேற்றல்ல, அடல் பிகாரி வாஜ்பாய் நம்மிடம் இருந்ததிலிருந்து, அயலுறவுத்துறை அமைச்சராக ஜஸ்வந்த் சிங் இருந்ததிலிருந்து, ராஜ்யசபாவில் ஓப்பனாகவே கனிமொழியை கைது செய்யக்கூடாது என்று டூ ஜி கேஸ்ல ஆர் ராஜாவையும் கனிமொழியும் மிக மிக நெருக்கமாக வைத்திருப்பதனால கனிமொழி மீது அவர்களுக்கு ஒரு சற்று அனுதாபம் இருக்கிறது.
ம். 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 ம்.
சில ஒரு செய்திகளை நான் கண்ணால் பார்ப்பதனால், காதால் கேட்பதனால், ஒரு பத்திரிகைக்காரன் எழுபத்தி நாலு வயசா இருந்தாலும் ஒரு துடிதுடிப்புடன் நான் சொல்லுவது என்ன என்று கேட்டால், கனிமொழி வந்து கொஞ்சம் சாஃப்டா தான் இருக்குதுங்க பிஜேபியோட.
ம். ம். ம்.
அதை தவிர சரத்பவார் மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர், இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர், இந்தியாவினுடைய விவசாய அமைச்சராக இருந்த எண்பத்தாறு வயது தாத்தா சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சூலே என்பவர்.
ம். ம்.
அந்த கட்சியும் இரண்டாக உடைபட்டு இருக்கிறது.
ம்.
அஜித் பவார் ஒரு கட்சி ஆரம்பிச்சு இப்ப அரசாங்கத்தில் இருக்கிறார்.
ம்.
சரத்பவார் திருப்பி பாஜகவில் வந்து சேர வேண்டும் என்று தன்னுடைய மகளுக்கு கனிமொழி மாதிரி அந்த சுப்ரியா சூலே ஒரு ஹெல்ப் டெலிகேஷன் ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
அந்த சுப்ரியா சூலேயும் கனிமொழியும் பிரகாஷ் சிங் பாதல் என்று சொல்லக்கூடிய பஞ்சாபினுடைய முதலமைச்சராக இருந்தவர், மு கருணாநிதிக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர், சுக்பீர் சிங் பாதல் என்பவருடைய மனைவி ஹரிப் சிங் சிங் கவுர் என்று மந்திரிய மந்திரியாக இருந்தவர்.
ம். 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 ம்.
இந்த மூணு பேருங்க, கனிமொழி, சுப்ரியா சூலே, ஹர்சிம்ரத் கவுர், இந்த மூணு பேருங்க.
ம்.
இது இது பாருங்க, இது என்னது நகம் சேதம் இது?
ம். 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 ஆமா.
நகமும் அதை விட நெருக்குங்க.
ம். ம். இப்ப இந்த நெருக்கம் தான் இந்த நெருக்கம் தான் அமித்ஷா கிட்ட ஸ்மூத்தா வைக்குதா கனிமொழிங்கள கனிமொழியை?
இப்போ கனி இப்போ ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க. இப்போ நான் வந்து இப்போ நான் டெல்லியில ஹஷ் அப்படின்னு தும்பினேன்னு வச்சுங்க, சென்னையில எதிரொலிக்கும்.
ம். ம். ம்.
அது மகாராஷ்டிராவினுடைய பூனா, அப்புறமா வந்து சத்தாரா, அந்த மாதிரி இடத்துல எல்லாம் சுப்ரியா சூலே வந்து சிரிச்சாங்கன்னா அது சென்னையில எதிரொலிக்கும்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் நெருக்கம்.
ம்.
அதுதான் வந்து கனிமொழியை காப்பாத்துதுங்க. சில முக்கியமான செய்திகள் அமித்ஷாவிற்கு திராவிட முன்னேற்ற பழனிவேத்தராஜ் பழனிவேல் தியாகராஜெல்லாம் செகண்டரிங்க Ekalaivan.
ம்.
ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் ஃப்ரம் கனிமொழிங்க.
ம். அவங்க தான் இப்ப நெருக்கமா இருந்துட்டு இருக்கிறாங்க க அமித்ஷாவோட.
அப்படிதான் டெல்லியில ஒரு நான் பார்க்கறதுதான் தெரியுதுங்க.
ம். நல்லது, நிறைய தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறீங்க ஐயா. உங்களுடைய இந்த நேரத்தை ஒதுக்கி பல தகவல்கள் சொன்னதுக்காக நன்றி, வணக்கம்.
Thank you. நன்றி நன்றி.